ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இது என்ன video ன்னு பார்த்தீங்கன்னா, kulasai mutharamman வில்லுப்பாட்டு கதை. அம்பாள் எப்படி பிறக்கிறா, எதனால் பிறக்கிறா அப்படின்றத பற்றி தான் இப்போ நான் உங்ககிட்ட பேச போகிறேன். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. mutharamman நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா mutharamman கதையை மட்டும் சொல்ல மாட்டாங்க. அவங்க கூட பிறந்த அட்டகாளிகள், அம்மாவோடு சேர்த்து 8 பேர் பார்த்துக்கோங்க பிறந்தவங்க. அவங்க எல்லார் கதையுமே இதில் வந்துடும். ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்பா யாருக்கு பிள்ளையாக பிறக்கிறான்னா நாகராஜன் நாகக்கன்னி அவங்களுக்கு தான் பிள்ளையாக பிறக்கிறா. அவள் எப்படி பிறக்கிறா அப்படின்னா, ஃபஸ்ட்டு அம்பாள் வந்து யாரோட சொரூபம்னா பராசக்தியின் சொரூபந்தான். பார்வதி தாயின் வந்து ஒரு அவதாரம் தான் அந்த mutharamman அட்டகாளிகள் பார்த்துக்கோங்க. இவங்க வந்து நாகராஜனும் நாகக்கன்னியும் வந்து ஒரு நாட்டை வந்து ஆண்டுட்டு வராங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை, 12 வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லை. அப்போ வந்து நாகக்கன்னி வந்து நாகராஜாங்கிட்ட வந்து ரொம்ப வேதனைப்பட்டு அழுது புலம்புறா. ஒரு நல்ல விஷயத்துக்கு போக முடியல, எல்லாத்துக்குமே போக முடியலன்னு அழைச்சல. அப்போ வந்து நாகராஜன் வந்து சொல்வாராம், அப்போ நம்ம சிவனை வேண்டி தவம் இருக்கலாம் வா அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல போய் ரொம்ப காலமாக தவம் இருப்பாங்களாம். அப்போ பார்வதியும் சிவனும் வந்து படியளக்க வருவாங்களாம். வரச்சில பார்வதி வந்து ரொம்ப வருஷமாக இந்த நாகக்கன்னி வந்து குழந்தைக்காண்டி தவம் இருக்கா, நீங்கள் கொடுக்கலாம்ல அப்படின்ட்டு வந்து ஈசனை பற்றி கேட்கச்சில ஈசன் சொல்லுவாராம், இவ செஞ்ச பாவம் இல்லை, இவங்க முன்னோர்கள் நல்லதாங்கால் கதையில் வர்ற மாதிரி பிள்ளைகளை வந்து கொன்னுட்டாங்க, அதனால் இவளுக்கு இந்த பிறவியில் வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிச்சுல. பார்வதியும் ஒரு பெண் தானே, அவளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாச்சு. எப்படியாவது இவங்களுக்கு கொடுக்கணும், பிள்ளை வரம் கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்ட்டு ஈசன்கிட்ட வந்து சண்டை போடுறாளாம். அப்போ வந்து ஈசன் சொன்னாராம், ஆண் குழந்தை கொடுத்துட்டோன்னா அந்த வம்சமே வந்து அழிஞ்சு போயிடும், பெண் குழந்தை கொடுத்துட்டோன்னா அவங்கள விட்டு பிரிஞ்சு போகிற நிலமா வந்துடும்னோடனே அப்போ பெண் குழந்தையே கொடுப்போம், அவள் வம்சம் அழியாது, ஆனால் அவங்க பிரிஞ்சு தானே போவாங்க, பெண் குழந்தையே கொடுத்துடலாம் அப்படின்ட்டு 8 பிண்டம் வந்து அந்த நாகக்கன்னிக்கு வந்து அம்பாளும் சிவனும் கொடுப்பாங்களாம். அதை நாகக்கன்னி வந்து சாப்பிட்டுட்டு மாசமாகி அந்த 8 பிண்டம் சாப்பிட்டால அந்த 8 முட்டையாக அவள் வந்து ஈன்றெடுப்பாளாம். அதை 41 நாள் அம்பாள் வந்து நாகக்கன்னி வந்து அடைகாத்து 8 முட்டைகள் பொரியும். அந்த 8 முட்டையில் மொதல் முட்டை வந்து mutharamman, ரெண்டாவது முட்டை வந்து உச்சினி மகாளி, மூணாவது முட்டை முப்பிடாதி, நாலாவது முட்டை வந்து வடக்கு செல்வி அம்மன், அஞ்சாவது முட்டை வந்து மாரியம்மன், ஆறாவது துர்க்கை அம்மன், ஏழாவது வந்து இன்னொரு சாமி பேர் சொல்லுவாங்க, எட்டாவது வந்து அட்டகாளி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துக்கோங்க. இவங்க 8 பேரும் வந்து பிறவி செய்கிறாங்க. பிறவி செய்ததுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் அவங்களுக்கு வந்து விவரம் தெரியாதுல்ல. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நாகராஜனோ நாகராணியோ என்ன பண்ணுவாங்கன்னா குழந்தைங்கள வந்து, ஏன்னா பிறந்த குழந்தை வந்து பாம்பாக இல்லை, தாய் தகப்பன் பாம்பு ரூபத்தில் இருக்காங்க, குழந்தைகள் வந்து நம்மளை மாதிரி கடவுளை மாதிரி கடவுள் ரூபத்தில் இருக்காங்க. அப்போ வந்து அந்த நாகக்கன்னி வந்து நம்ம பிள்ளைங்களை யாராவது கூட்டிகிட்டு போயிடுவாங்க, ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கொம்பு தேனெல்லாம் சேகரித்து வச்சுருவாங்களாம். வீட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, அம்மா அப்பா இல்லாத. இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி சொல்லுவோமோ அதே மாதிரி தான் அந்த காலத்தில் கடவுளுக்கு கூட அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க, போகக்கூடாது வரக்கூடாதுன்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்க, பார்வதிக்கு ஒரே ஆசை, நம்ம வரம் கொடுத்தோம்ல, வரம் கொடுத்த பிள்ளைங்க எப்படி வளருதுங்க அப்படின்னு ஆசை வந்துட்டு. அப்போ வந்து அவங்க அண்ணன் கோபாலன்ட்ட போய் கேட்கச்சுல அவர் சொல்லுவாராம், அழகோ அழகுன்னு அப்படி ஒரு அழகு, அவள் ஜடையழக சொல்ல வார்த்தை இல்லை, அவள் பல்லழக சொல்ல வார்த்தை இல்லை, அவள் கண்ணழக சொல்ல வார்த்தை இல்லை அப்படின்னு வர்ணிப்பாராம். ஏன்னா கோபாலனுக்கு இவங்களும் தங்கச்சி தானே, அவளுடைய பார்வதியோட அம்சம் தானே இவங்களும். அதனால சொன்னனே இவளுக்கு ரொம்ப பார்வதிக்கு ஆசையாயிருச்சான், எப்படியாவது அவள்களை பார்க்கணும் அப்படின்னோடனே. அப்போ கோபாலன் சொல்லுவாராம், இல்லை இல்லை அவளுக்கு ரொம்ப கெடுபிடி இருக்குது, அவள்களை கூட்டிகிட்டு வர முடியாது, நாகக்கண்ணி வந்து ரொம்ப கோவப்பட்டுருவா அப்படின்னு சொல்லச்சுல தெரியாமல் கூட்டிகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நீ போயிட்டு வானோனே சரி அப்படின்ட்டு இவர் கிளம்புவாராம். அப்போ ரொம்ப தடையாக வந்தோடனே ஈசன்கிட்ட போய் இதை சொல்லுவாராம். சரி அப்படின்னு அதுக்கு ஒரு வரம் கொடுத்து அனுப்புவாராம் ஈசனும். அவங்க அம்மா அப்பா இல்லாத நேரத்தில் போய் இவர் ஒரு கிழவன் ரூபத்தில் போய், வாங்கம்மா நம்ம போயிடலாம், உங்கள் அக்கா ஒருத்தி அங்கே இருக்கா, அவங்கள பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்றான், வாங்க அங்கே அவங்களுக்கு நிறைய சாப்பாடு எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க. ஆனால் இந்த 8 பேருமே கொஞ்சம் உஷாரான ஆளுக்கு தான். அம்மா அடிப்பாங்க, திட்டம் அடிப்பாங்கன்னு சொல்ல, நீ என்ன கூட்டிகிட்டு போயிட்டேன்னா ஒன்றை கொன்னுருவாங்க அப்படின்ட்டு வந்து நான் இந்த 8 பேரும் கோபாலன்ட்ட சொல்கிறாங்க. பார்த்துக்கலாம் நீங்கள் வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போயிடுவாங்களாம். கூட்டிகிட்டு போனோன்னே நேரில் பார்த்தோன்னே பார்வதி அப்படி மயங்கிட்டாளாம் இந்த 8 பேரையும் பார்த்து. ஆஹா நம்ம இங்கே வச்சுருந்தோன்னா ஈசனே இவங்க 8 பேர்த்தையும் கல்யாணம் பண்ணிக்கிடுவார், அவ்வளோ அழகாக இருக்கார், வேண்டாம் இவங்க அவங்க இடத்துல போய் இருக்கட்டும்ன்ட்டு திரும்பியும் கோபாலனை விட்டு அங்கே வந்து அவங்க இடத்துல கொண்டு விட்டுட்டு வர சொல்லிடுவாராம். இது எப்படி கொஞ்ச நாள் போகுச்சு. கொஞ்சம் அந்த பிள்ளைங்க வந்து கொஞ்சம் பருவம் அடையுதுங்க. பருவம் அடைஞ்சோடனே நம்மளே பார்த்துக்கோங்கன்னா கண்ணாடி முன்னாடி நின்று என்ன செய்வோம், நம்மளுக்கு இது சரியில்லையே இது சரியில்லையேன்னு நம்மளே நம்ம ரசிப்போம், நம்மக்கிட்ட உள்ள குறைய நம்மளே யோசிப்போம். அப்போ இருக்கச்சுல அதில் வந்து மாரியம்மன் சொல்லுவாளாம், நம்ம வந்து கோர சடையழகும் விழி பெரிய விழி கோர பல்லு அப்படி வச்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளை யார் கல்யாணம் பண்ணுவாங்க? ஃபஸ்ட்டு நம்ம அம்மா அப்பா வந்து எப்படி இருக்காங்கன்னா பாம்பாக இருக்கிறாங்க, நம்ம வந்து மனுஷ ரூபத்தில் இருக்கோம், சக்தி வடிவத்தில் இருக்கோம், நம்மளை யார் கல்யாணம் பண்ணுவா? நல்லா இருக்கிற பொண்ணுங்களுக்கே இந்த காலத்தில் மாப்பிள்ளை கிடைக்கிறதுல பெரிய கஷ்டம் இருக்குது. ஆனால் நம்ம இப்படி வித்தியாசமாக இருக்கோம், நம்மளுக்கு யார் வந்து கல்யாணம் பண்ணிக்குவா நம்மளை அப்படின்ட்டு மாரியம்மா சொல்லுவாளாம். அப்போ எல்லாத்துக்குமே டவுட் வந்துருவான். அப்புறம் எல்லாருமே போய் அப்போ சிவன்கிட்ட கேட்கலாங்கச்சுல அந்த மாரியம்மன் சொல்லுவாளாம், கோவத்துலேயும் கோவக்காரி மாரியம்மன் தான். ஆனால் அவளை சாந்த ரூபமாக கும்பிட்றோம்ல, கொண்டாடுறோம் கும்பிட்றோம் எல்லாமே பண்ணுறோம். ஆனால் அவளுக்கு அவ்வளோ கோபம் வரும் மாரியம்மனை பொறுத்த மட்டும். அந்தால எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி மாரியம்மன் சொல்லுவாங்களாம், நம்ம போகக்கூடாது, அவன் நம்மளை தேடி வரட்டும், நம்ம வந்து ஆத்தங்கரை ஓரமாக உட்காந்து அவனை வழிபடலான்ட்டு மண்ணில் சிவலிங்கம் பிடிச்சி வழிபடுவாங்களாம். அப்போ வந்து நந்திக்கிட்ட வந்து சொல்லுவாராம் ஈசன், பாத்தியா நான் அவள்களை வந்து பிறவி செஞ்சேன், அவள்க வந்து என்னை வந்து பார்க்காம நான் அவள்க இருக்கிற இடத்துக்கு போகணுன்னு என்ன கூப்பிட்றாள்க, நீ போய் அவள்களை கூட்டிகிட்டு வா, ஈசன் கூப்பிட்றாருன்னு சொல்லி கூட்டிகிட்டு வா அப்படின்னு வந்து சொல்லிடுவாராம். நந்தி பகவானும் அதே மாதிரி வந்து சொல்லி இந்த 8 பேரையும் கூட்டிகிட்டு போவாராம் கைலாசத்துக்கு. கைலாசத்துக்கு போனோடனே 8 பேரும் அவர் மேலே அவ்வளோ வெறியில் போவாள்களாம். நம்மளை இப்படி பிறவி செஞ்சுட்டாரே அப்படின்ட்டு. அங்கே போனோடனே கேட்பாள்களாம், என்னை ஏன் இப்படி பிறவி செஞ்ச, எங்களை யார் இனிமேல் கல்யாணம் பண்ணிக்குவா, எதுக்காக எங்களை இப்படி பிறவி செஞ்ச அப்படின்னு சண்டை போட சொல்லுவாராம். அம்மா உங்களை பிறவி செஞ்சதே மகிஷாசுரனை அழிக்கிறதுக்காக தான் நான் பிறவி செஞ்சிருக்கிறேன், உங்களை நான் கல்யாணம் பண்ண முடியாது, ஆல்ரெடி எனக்கு 2 கல்யாணம் ஆயிட்டு, ஃபஸ்ட்டு பார்வதியை கல்யாணம் பண்ணிட்டேன், என் தலையில் ஒருத்தி இருக்கா கங்கா, உங்களை என்னால் கல்யாணம் பண்ண முடியாதுன்னு எல்லாரும் சண்டை போட்டு நீர் தான் எங்களை கல்யாணம் பண்ணணும்னு அவருக்கும் ஒன்றும் புரியலை. இவள்கிட்ட நம்ம வந்து விதண்டாவாதம் பேசணும்னா கண்டிப்பாக அவளுக்கு மகிஷாசுரனை வந்து அழிக்க மாட்டாளுக, விட்டுட்டு போயிடுவாளுக அப்படின்ட்டு சரி மகிஷாசுரனை வந்து அழிச்சிட்டு வாங்க, வந்ததுக்கப்புறம் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருவாராம். அப்போ வந்து காளிமார் சொல்லுவாளுகளாம், நாங்கள் வருவோம், மணப்பந்தல்லேருந்து எல்லாம் ரெடியாக இருக்கணும், தாலி ரெடியாக இருக்கணும், நாங்கள் வந்தோடனே கழுத்தை காட்டுவோம், எங்கள் 8 பேர் கழுத்துலேயும் நீ தாலி கட்டணும்னு சொல்லிட்டு போயிடுவாளுகளாம். அப்போ வந்து இங்கே அசுரர்களும் தேவர்களும் சண்டை நிறையா வர ஆரம்பிச்சிட்டு, அதனால சரி போய் நீ காளியை போய் நீ வதம் பண்ணிட்டு வான்னு 8 பேர்த்திட்டையும் சொல்லி விட்டுட்டாரு. போகிறாங்க 8 பேரும் 8 வாசலில் வந்து மகிஷாசுரன் வாசலில் வந்து காவலுக்கு நிற்பாள்களாம். 4 வாசல், 4 வாசத்தில் வந்து ரெண்டு ரெண்டு பேராக காவலுக்கு நிற்பாள். சாரி 8 வாசல் கிடையாது, 4 வாசல், ரெண்டு ரெண்டு பேராக, எந்த பக்கம் வந்தாலும் கொன்று தீத்துறணும் அப்படின்ற மாதிரி. அந்தால சரி அப்படின்ட்டு அவனுடைய ஆட்கள் தான் வருவாங்களாம். குடி போதையில வரச்சில பார்ப்பாங்களாம். அப்படி ஒரு அழகு கிண்டல் பண்ணவும் எல்லாத்தையும் அவளுக்கு வதச்சி கொன்னுருவாள்களாம். அப்புறம் 2 பேர் மட்டும் தப்பிச்சு போய் அழகுனா அழகு பேரழகு, 4 வாசல் ரெண்டு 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 பேர் நிக்கல், அப்படி ஒரு அழகான அவள்களை நெருங்க முடியலை அப்படின்னு சொன்னோன்னே மகிஷாசுரனும் அவ்வளோ வேகமாக வருவாராம். அப்போ அக்கா தங்கச்சி 8 பேர் சொல்லுவார்களாம், தெற்க நான் வந்தால் நான் கொண்டு இருந்தேன், வடக்க வந்தால் நீ பார்த்துக்கோ அப்படின்னு ஒவ்வொரு தசையை பற்றி பேசிக்கிட்டு இருப்பார்களாம். அதே மாதிரி மகிஷாசுரன் வடக்கு வாசலாக வந்து வந்து நிற்பாராம். அங்கே வந்து யார் நிற்கிறா, முத்தாரமையும் உச்சினி மகாளியும் வந்து காவலுக்கு நிற்பாங்களாம். வந்தால் இந்த கொன்னுடுறோம் அப்படின்ட்டு. அதே மாதிரி வதம் செய்கிறாங்க. மகிஷாசுரனை கொலை செய்யச்சில எப்படி ஆகும்னா, அவனுடைய ஒரு செட்டு ரத்தம் கீழே விழுந்தா அவனுக்கு வந்து 1000 எருமைத்தலைகளுடைய மகிஷாசுரன் பிறக்கும் தன்மை அவனுக்கு வந்து அந்த அளவு வரம் கொடுத்துருக்காரு சிவன். அதை வந்து மற்ற யாராலையும் அழிக்க முடியாது, கன்னிகளால் மட்டும்தான் அழிக்க முடியும், மான்முகம் பார்க்காத கன்னிகளால் தான் அழிக்க முடியுங்கிறதுக்காக தான் இவங்களை பிறவி செஞ்சுருக்காங்க. இவங்களும் கடைசியில் 8 பேரும் சேர்ந்து ஒரு சொட்டு ரத்தம் கூட கீழே விழக்கூடாது அப்படின்னு எல்லாரும் குடிச்சிருவாளுங்க அந்த ரத்தத்தை. அவன் வெட்டி கீழே விழுந்தாதானே அவன் 1000 எருமை தலையுடைய மகிஷாசுரனா வர்றான், திரும்ப திரும்ப முளைக்கிறான். அவன் ஒரு சொட்டு கீழே ரத்தம் கீழே விழக்கூடாது. அதனால தான் காளியோட நாக்கில் வந்து ரத்தம் வடியும் பாருங்க, அது மகிஷாசுரனுடைய ரத்தம் தான். கையில் கபாலம் ஏந்தி அந்த சட்டியில் ரத்தம் பிடிப்பா பாருங்க, அதுவும் மகிஷாசுரனுடைய தலை தான் பார்த்துக்கோங்க. காளி வந்து வதம் செஞ்சுட்டா. அவள் இனிமே நம்ம கல்யாண மேடைக்கு தான் ஏன் போகணும் அப்படின்ட்டு வராளுக. வரச்சில 8 வண்டுகளை வந்து சிவன் வதம் பண்ணிட்டாளுக. கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து நம்மளை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி நம்மளை சங்கருத்துருவாளுக கல்யாணம் பண்ணலனா அவளுக்கு இருக்கிற கோவத்துக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவார்னா நாரதர்கிட்ட வந்து கேட்டு நாரதர் வந்து சொல்லுவாராம், 8 வண்டுகளை அவளுக்கு வர வழியில் போடுங்க, 8 குழந்தையா அது மாறட்டும் அப்படின்னு சொல்லி அவளுக்கு கண்டிப்பாக ஒரு பெண்ணு, அப்போ அவளுக்கு என்ன தோணும், குழந்தைய விட்டுட்டு போகக்கூடாதுன்னு தான் தோணும், தூக்கிட்டு வருவாளுக, அப்போ பார்த்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். அதே மாதிரி 8 வண்டுகளாக மாறி 8 குழந்தைகள் வந்து அவளுக்கு வர்ற வழியில் கிடக்குமா. ஒவ்வொருத்தையும் தாயன் புள்ளவன் தானே, காளியாக இருந்தால் மட்டும் அவள் என்ன அகோரமாக தான் எப்பவும் இருப்பாளாம். வரச்சில ஒவ்வொரு வழியிலையும் குழந்தைங்களே எடுத்துகிட்டு வந்துட்டாளுக. எடுத்துகிட்டு வந்து கைலாயத்தில் வந்து நிற்கிறாளுக. நின்னோடனே ஈசன் கேட்குறாரு, என்னம்மா போச்சுல கன்னியாக போனீங்க, வரச்சில வந்து நீங்கள் வந்து பிள்ளையோட வாரீங்களே அப்படின்ட்டு. அப்போ வந்து சொல்லுவாளாம், நான் 9 நாள் தான் போய் வந்து அசுரனை வந்து போர் புரிஞ்சிருக்கேன், கேட்டுக்கோங்க, இதுதான் நவராத்திரி. அந்த 9 நாள் அம்பாளை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, 9வது நாள் மொதல் நாள் வந்து காளியாக ரூபம் பிடிச்சி வச்சுருவாங்க. காளி கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா அம்மன் சாந்த ரூபமாக வச்சுருப்பாங்க. அந்த நவராத்திரி அன்னைக்கு அம்மனை வந்து காளியாக உட்கார வச்சுருவாங்க, அழைச்சி வச்சுருவாங்க. அந்த 9 நாளும் மகிஷாசுரனுடன் வதம் புரிவாங்க. 9வது நாள் தான் மகிஷாசுரனை வந்து வதம் புரிஞ்சு முழுசாக அவனை கொன்னுருவாங்க. அன்னைக்கு தான் நம்ம வந்து நவராத்திரியோட நிறைவு நாள் பார்த்துக்கோங்க. அன்னைக்கு தான் mutharamman கோயிலில் வந்து சூரசம்ஹாரம் நடந்து அதை வந்து விமர்சையாக கொண்டாடுவாங்க. மாலை போட்டு வேஷம் அணிஞ்சு, அம்மா மாதிரி வேஷம் அணிஞ்சு, காளி வேஷம் அணிஞ்சுலாம் போகக்கூடிய இடம் mutharamman கோயில் தான் பார்த்துக்கோங்க. அப்படி வந்து எல்லாம் செஞ்சுட்டு வந்து நிற்கிறாளுக. வந்து சொல்கிறாளுக, 9 நாள் தான் வதம் புரிஞ்சோம், அந்த வதத்தில் வந்து எப்படி எங்களுக்கு குழந்தை கிடைக்கும், குழந்தை பிறக்கும், நாங்கள் வர்ற வழியில் கிடந்த குழந்தைகள் தான் அப்படிங்கச்சில ஈசன் வந்து கேட்பாரான், ஒருத்திக்கு பிள்ளை கிடைக்கும், 2 பேர்த்துக்கு பிள்ளை கிடைக்கும், 8 பேர்த்துக்குமா உங்களுக்கு காட்டில் பிள்ளை கிடச்சிச்சு அப்படின்னோடனே அப்போ வந்து இவர்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு ஈசன் நம்மளை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு ஏதோ ஒரு பிளான் பண்ணிட்டாரு. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வேறு ஏதாவது வரம் கேட்டுக்கலாம் அப்படின்ட்டு அவட்ட வந்து கேட்கலாம். எல்லாருமே சேர்ந்து கேட்குறார்கள். அப்போ நாங்கள் வந்து பூலோகத்துக்கு போயிருந்தோம். அவர் சொல்றாரா, நீங்கள் பூலோகத்துக்கு போயிருங்க அப்படின்ட்டு. சரி, நாங்கள் பூலோகத்துக்கு போயிடுறோம், அதுக்கு முன்னாடி 8 பிள்ளைங்களுக்கும் 8 பேர் விடணும் அப்படின்னு சொன்னது தான் வைரபர், சொல்லைமாடன், கருப்பசாமி, சங்கிலி கருப்பன் அப்படின்னு 8 பிள்ளைங்களுக்கும் 8 விதமாக அவர் வந்து பேர் விட்டுருவார். பேர் விட்டுட்டு நாங்கள் பூமிக்கு போனால் எங்களுக்கு இந்தந்த மாதிரி வேணும், சாப்பாட்டிலேருந்து எல்லாம் கேட்பாங்க, கொடை எனக்கு கொடை விழா நடத்தணும், எல்லாம் பண்ணணும்னு கேட்டுட்டு கடைசியாக கேட்பாள்களாம், எனக்கு முத்து வேணும் அப்படின்ட்டு. முத்து எதுக்குன்னா, நான் சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு இடத்துல போய் நான் நின்று விளாடணும், நான் கோவத்தில் உச்சியில் இருந்தாலும் நான் அந்த இடத்துல நின்று விளாடணும் அப்படின்னு கேட்பாள்களாம். சிவனும் யதார்த்தமாக என்ன பண்ணார்னா, சரி அப்படின்னு பச்சை முத்தை கொடுத்து வரம் கொடுத்து கொடுத்துட்டாரு. மாரியம்மாவுக்கு ஒரு சந்தேகம், இவன் நம்ம கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லி தான் நம்மளை வதம் செய்ய அனுப்புனான், நம்ம வதம் செஞ்சுட்டு இங்கே வந்துட்டோம், கடைசியில் இவன் என்ன சொன்னான், பிள்ளையை கொடுத்துட்டு இல்லைன்னு ஏமாற்றிட்டான், அதனால் இந்த முத்தையும் சொத்த முத்தாக கொடுத்துருந்தா என்ன பண்ண, ஃபஸ்ட்டு அவன் தலையில் போடுவோம், அக்கா முத்தாரி எல்லாரும் எடுத்து ஓடுங்கன்னு 8 பேரும் சேர்ந்து முத்தள்ளி போட்டுட்டாளுங்க. ஒருத்தி போட்டாலே நம்மளால் தாங்க முடியாது, 8 பேர் போட்டால் என்ன ஆகும்? அது ஈசனாக இருந்தாலும் அவருக்கும் அதே கதை தானே. அப்போது வந்து அவரால் தாங்க முடியலை, உச்சியிலேருந்து அவர் தொண்டையிலேருந்து உள் நாக்குலேருந்து எல்லா இடத்துலையுமே பாதம் வரை போட்டுட்டா. போட்டு படுக்க வச்சுன்னு பார்வதியே அழ ஆரம்பிச்சிட்டா, செத்துட்டார் ஈசன் அப்படின்னு நினச்சி. அப்படிதான் சொன்னாராம் ஈசன், நான் பொழைக்க மாட்டேன் அவளுக்கு போட்ட முத்தில் அப்படின்னு சொல்லி. அதனால பார்வதி இருந்துட்டு போய் அவகிட்ட போய், அம்மா தாயே மன்னிச்சிரு, ஈசன் செஞ்சது தப்பாகவே இருக்கட்டும், இந்த அக்கா நீங்கள் வந்து என்னுடைய அம்சத்தில் பிறந்த தங்கச்சிமாருங்க, இந்த அக்காவுக்காண்டி என் புருஷனுக்கு உயிர் பிச்சை கொடுங்க, எனக்கு மடிப்பிச்சை போடணும் அப்படின்னு சொல்லி 8 பேர்த்துட்டையும் மடிப்பிச்சை ஏந்தி பார்வதி தாய் நின்னாலாம். அப்போ வந்து 8 பேரும் மனமிறங்கி வந்து என்ன பண்ணினாங்கன்னா அந்த முத்தை இறக்குனாங்களாம். முத்தை இறக்கிக்கிட்டு அப்பவும் சொன்னாங்களாம், 6 மாதம் உன்னுடைய கம்மங்கட்டில் தான் நான் இருப்பேன், நீ ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்ட அப்படின்னு தெரிஞ்சாலோ சில்மிஷம் பண்ணுறேன்னு தெரிஞ்சாலோ திரும்ப வந்து நாங்கள் போட்டுருவோம், நாங்கள் வந்து இறங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவளுக்கு வருவாளுகளாம். அப்போ தான் பார்வதி சொல்லுவாளாம், இவளுக்கு பச்சை முத்து இப்போ உங்களுக்கே இந்த நிலமைனா சாதாரண மக்கள் என்ன ஆவாங்க, வாங்க அவர்கிட்ட அவங்கக்கிட்ட இருந்து அதை வறுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அவளுக்கு அதை திரும்பியும் ஏமாற்றி அவங்கக்கிட்ட இருந்து பச்சை முத்தை வாங்கி அதுக்கப்புறம் வறுத்து சட்டியில் போட்டு அதை வறுத்து கொடுப்பாங்களாம். இதுதான் mutharamman கதை. இந்த 7 நாளும் வந்து அவ்வளோ சிறப்பாக mutharamman கோயிலில் வந்து நடக்கும். தசரா திருவிழா 49 நாள், சாரி 9 நாளும் தசரா திருவிழா நடக்கும். 9 நாளும் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு அன்னதானங்கள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இங்கே mutharamman கோயிலுன்னு இல்லை, எல்லா கோயில்லையுமே அதேமாதிரி தசரா நடக்குது பார்த்துக்கோங்க. ஆனால் mutharamman கோயிலில் மட்டும்தான் சூர சம்ஹாரம் நடக்கும். மற்ற எல்லா கோயில்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். ஒரு நாள் கொடை மாதிரி நடைபெறும், ஒரு நாள் திருவிழா இல்லை ஒரு நேரத்து பூஜை மாதிரி சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அது மட்டும் இல்லை, mutharamman கோயில் ஸ்பெஷல் என்னென்னா, மற்ற கோயிலில் சிறப்பு பூஜை, முத்தாரம்மனுக்கு வந்து மாலை போட்டு விரதம் இருந்து வேஷம் கட்டி பிச்சை எடுத்து, அதாவது யாசகம் பெற்று அவங்க உண்டியலில் கொண்டு போடுவாங்க. இன்னொன்று வந்து அப்படியே நம்ம அந்த உண்டியலில் கொண்டு காசை போட மாட்டாங்க. அந்த கடவுள் என்ன சொன்னதுன்னா, நீ வாங்கி நீ யாசகம் பெற்று அந்த யாசகத்தில் நீ சாப்பிடணும், எதனாலனா உன்னுடைய கர்வம் அழிஞ்சிடணும்.
உன்னுடைய நான்ற ஆணவம் அழியணும் அந்த இடத்துல. நான் ஏன்னா பிச்சைன்னா யாருமே நம்ம டக்குன்னு போய் ஒரு ரூபா கேட்கறதுக்கு அசிங்கப்படுவோமா மாட்டோமா? கண்டிப்பாக. ஆனால் அந்த மாலை போட்டதுக்கப்புறம் அந்த எண்ணமே வராதுங்க. போனால் இந்த இடத்துல போய் நம்ம உங்ககிட்ட கேட்கலாமா யாசகம், இந்த இடத்துல போய் அம்மா முத்தாரிக்கு கேட்குற காணிக்க கூட எங்களுக்குன்னு நாங்கள் கேட்டது கிடையாது. அம்மா நாங்கள் முத்தாரம்மன் வந்திருக்கோமா, முத்தாரிக்கு காணிக்க விடுங்க. ஆனால் அது தப்பாக கரெக்டானு எனக்கு தெரியல. முத்தாரிக்குன்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா அவள் மாலையை நம்ம வந்து கழுத்தில் போட்டிருக்கனால அவளுடைய அம்சம் நம்ம அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம அப்படி கேட்குறது தான். அவள் ரொம்ப சாந்த குணம் கொண்டவள். அந்த போய் அந்த தசரா அன்னைக்கெலாம் அவளுடைய சன்னதியில் போய் நிற்கவே முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். அவ்வளோ சூரசம்ஹாரம் பக்கம் அவ்வளோ பேர் வருவாங்க. குழந்தையில நீங்கள் சொல்கிறீங்க என்னுடைய 10 மாதம் குழந்தைங்க, சிலவங்கெல்லாம் 3 மாதத்து குழந்தைக்கெல்லாம் கூட மாலை போட்டு முத்தாரம்மன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வராங்க. ஏன்னா குழந்தைக்காக வர வேண்டி இருந்தவங்களுக்கு அவள் குழந்தை வரம் கொடுத்துருக்குறா. கல்யாணத்துக்காக இருந்தவங்களுக்கு கல்யாண வரம், எல்லாம் வேலைக்கு, நிறைய நோய்க்கு எல்லாத்துக்குமே அவள் கொடுத்து நிவர்த்தி பண்ணியிருக்கா. ஒரு கோயிலில் கூட்டம் கூடுதுன்னா அது அந்தளவு சக்தி வாய்ந்த கோயிலாக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல திரும்ப திரும்ப வந்து ஆட்கள் வந்து வருவாங்க. எப்படி வந்து ஐயப்பன் கோயிலில் வந்து வருடம் வருடம் புதுசாக ஒருத்தவங்க எப்படியாவது ஒருத்தங்களாவது புது மாலை போட்டுருவாங்க. அதே மாதிரி தான் முத்தாரம்மன் கோயில் வருஷம் வருஷம் ஒருத்தராவது புதுசாக முத்தாரம்மனுக்கு மாலை போட்டு அவள் சன்னதிக்கு வரக்கூடிய சக்தி வந்து அந்த கோயிலுக்கு அபரிவிதமாக இருக்குது பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் யாராக இருந்தாலும் சரி இந்த பதிவை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கண்டிப்பாக முத்தாரம்மன் கோயிலில் போய் விசிட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதை சுற்றியே மச்சான் அக்கா தங்கச்சி 8 பேர், மொத்தமாக 8 பேர் இருக்கிறாளுங்க. அவள்களையும் போய் பார்த்துட்டு வாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச கதையை வந்து நான் இதில் சொல்லியிருக்கேன். ஷார்ட்ஸில் வந்து இன்னொரு கதை இருக்குது பார்த்துக்கோங்க, அது போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, அம்மனும் அப்பனும் ஒரு கல்லினால் செய்யப்பட்ட சிலை. இவங்க வந்து ஒரு சுயம்பு ரூபம்தான். இது எப்படி இதோட அதிசயம் என்னென்னா, இந்த கல்லை செய்கிறதுக்கு அந்த சிலை செய்கிற சிற்பி கனவுலையும் போய் சொல்லிட்டாரு. அந்த சிலையை வாங்குறதுக்கு அந்த அர்ச்சகர் கனவுலையும் போய் சொல்லி, இவங்க வந்து மயிலாடுதுறையில் தான் இந்த சிலை செய்கிறாங்க. அங்கே போய் பிறகு 2 பேரும் சந்தித்து அவங்களுடைய பேரை சொல்லி இவங்க கேட்க, இவங்களுடைய பேரை சொல்லி அவங்க கேட்க, கேட்டு அதுக்கப்புறம் செஞ்சு வாங்கிட்டு வந்த சிலை தாங்க இந்த முத்தாரம்மன் கோயில் சிலை. ரொம்ப பிரசித்தி பெற்ற சிலை. அம்மாவை நினச்சி நீங்கள் என்ன வேண்டுனாலும் சரி, விரதம் பட்டியல் வந்து நான் இன்னும் 2-3 நாளில் வந்து நான் போட்டுறேன். நிறைய விரதம் இருப்போம். ஏன்னா நானும் மாலை போட்டு போகிறதுனால தான் எனக்கு தெரியும், இல்லைன்னா எனக்கும் தெரியாது. நாங்களும் மாலை போடுவோம். என் பெரிய பையன் முருகன் வேஷம், என் சின்ன பையன் முத்தாரம்மன் வேஷம், நான் மாலை போடுறேன், அவ்வளோதான். எங்கள் வீட்டில் 3 பேரும் மாலை போடுவேன். என் வீட்டுக்காரர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கதைகள் வந்து நான் video வாக போடுறேன். இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.